ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா என் மேலேயே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நேர்மையான மனசும் நல்ல எண்ணமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும்படி எல்லா விஷயங்களையும் சரியாக சிறப்பாக முடிச்சு தரப்போறேன். உன் நல்ல மனசுக்கு நான் நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன். உனக்கு ஒரு நாள் பரிசு கொடுப்பேன்னு நான் ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்தது போலதான் அந்த பரிசை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா நிம்மதி சந்தோஷம்னா என்னன்னே தெரியாத கஷ்டமும் கவலையும் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். இப்போது மிகப்பெரிய அதிசயம் நடந்து எல்லாமே உன் இஷ்டப்படியும் எல்லாமே உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் விதத்திலும் மாறப்போகுது. நீ வாழணும்னு நினச்ச வாழ்க்கையை விட சிறப்பாக உனக்கான வாழ்க்கையை சரியாக உன் கைகளில் கொடுப்பதற்காகவே இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவுமே எல்லாரும் சிரித்து சந்தோஷமா இருக்கிற இடத்துல நீ வாழணும்னு நினைக்கிறத விட நீ இப்போ இருக்கிற இடத்தையே சந்தோஷமுடைய இடமாக மாற்ற பழகு. உன் பேச்சில் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பி வழிஞ்சிச்சுன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்க மனசும் சந்தோஷமானதாக மாறும். நீ தான் பேச கற்றுக்கணுமே செல்லமே. எல்லா இடத்திலும் எல்லார் மனசும் சந்தோஷப்படும்படியாக உன்னால் நிச்சயமாக பேச முடியும். நீயும் உன்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்க தான் நினைக்கிற. இப்படி நல்ல எண்ணத்தோடு வாழக்கூடிய நல்ல பிள்ளையாகிய உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மனநிறைவாக கொடுக்க வந்திருக்கேன். அது மட்டும் அல்லாமல் நீ நினச்ச காரியத்தையும் நிச்சயம் வெற்றிகரமாக நடத்தி தருவேன். இப்போது உன் நிலைமை மாறுவதற்கான நேரம் வந்துருச்சு. என் அருள் மூலமாக இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் மலரவும் நீ நினச்சது நடப்பதற்கும் இந்த வராகியம்மா அருள் புரிய வந்திருக்கேன். நீ சந்தோஷத்தோடு சிரிச்சுக்கிட்டே ஆனந்த கண்ணீர் வடிப்பதை பார்ப்பதற்கு என் மனசு ஏங்குது. இனிமே உன் வாழ்க்கையில தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நீ வாழப்போறாய் என் செல்லமே. உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை மிகப்பெரிய ஆலமரமாக தழைத்து செழித்து பறந்து அடர்ந்து விரிந்து கிடக்கிற ஆலமரமாக மாற்ற போறேன். ஓ நிழல்ல எல்லாரும் வந்து அடைக்கலமாகும்படியும் உன் மூலமாக நாலு பேருக்கு உதவி கிடைக்கும்படியும் உனக்கு உயர்ந்த வசதியான வாழ்க்கையை கொடுக்க வந்திருக்கேன். எப்போவுமே உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். உனக்கு பிடிச்சவங்க கிட்ட கூடயும் உன்னை நேசிப்பவர்களிடமும் கூட உன் பலவீனத்தையும் ரகசியத்தையும் வெளிப்படுத்த வேணாம். ஏன்னா இந்த உலகத்துல எந்த மனிதர்கள் எப்படி எப்போது மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. யாருக்காவது அவங்களுக்கு அதன் மூலமா ஒரு நன்மை நடக்கும், ஒரு நல்லது நடக்கும்னா சுயநலத்தோட யோசிச்சு உன் பலவீனத்தை அவர்கள் தேவைக்கு பயன்படுத்தி உன்னை கீழே தள்ளி விடவும் வாய்ப்புகள் இருக்கு. யாரு உன் பலவீனத்தை எப்படி பயன்படுத்துவாங்கன்னு தெரியாதனால தான் நீ யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாதன்னு சொல்றேன். இப்போதைக்கு உன் மனசுல ஒரு கேள்வியும் குழப்பமும் ஓடிக்கிட்டே இருக்கு. உன் மனக்குழப்பம் என்னன்னு தெரிஞ்சதால தான் அதை போக்கும் விதமாகவும் நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க உன் ஆசையை நிறைவேற்றும் விதமாகவும் இந்த வராகி அம்மா நானே உன்னை தேடி வந்தேன். உன் மனக்குழப்பமெல்லாம் இப்போது தெளிவடையும். எந்த பிரச்சனையும் இல்லாம நானே உனக்கு காவலாக நிற்கத்தான் வந்திருக்கேன் என் செல்லமே. தினமும் உனக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கு. அதுல நீ செலவழிக்கக்கூடிய நேரத்துல எனக்குன்னு ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஒதுக்கிப்பாரு. அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் மாற்றங்களும் அதிசயங்களும் நடப்பதை நிச்சயமாக உன்னால உணர முடியும். உனக்காக தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என் செல்லமே. இந்த வராகியம்மாவை நீ எந்த அளவுக்கு மனசுல ஆழமா நம்புறியோ, எந்த அளவுக்கு பக்தியோட என்ன உருவத்தை மனசுல நினைக்கிறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நடந்து முடியும். பிறக்கும்போது மனிதர்கள் ஒட்டு துணி கூட இல்லாம தான் பிறக்கிறீங்க. எதுவுமே இல்லாம பிறக்கக்கூடிய நீங்க வளர்ந்து வரும் சூழ்நிலையில காலகட்டத்துல அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வேணும் வேணும்னு அலைஞ்சு அதை இதையும் ஓடி ஓடி சம்பாதிச்சு சேர்த்து வச்சு கடைசியில எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு தெரியும் போது உயிரும் உனக்கு நிரந்தரம் இல்லைன்னு இந்த உலகம் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுது. உலகத்தை விட்டு மனித உயிர்களும் பறந்து போய் விடுகிறது தானே. வாழ்க்கை இவ்வளவுதான். எதுவுமே இல்லாம பிறந்து போகும்போது எதையும் எடுத்துட்டு போகாம தான் மனிதர்கள் போக போறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடைப்பட்ட காலத்துல உனக்கு தேவையானதையும் உன் குடும்பத்துக்கு தேவையானதையும் போதுமானதையும் மட்டும் சம்பாதிச்சா போதும் தானே. இன்னும் இன்னும் ஏழேழு தலைமுறைக்கும் ஏழேழு ஜென்மங்களுக்கும் நீயே சேர்த்து வச்சிட்டினா அப்புறம் அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? அதனால அவரவர்களுக்கு உரியதை அவரவர்கள் சேர்த்து வைக்கட்டும், அவங்கவங்க வேலை செய்யட்டும், அவங்கவங்க பொறுப்பா இருக்கட்டும்னு உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் உன்னை சுத்தி இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையானதையும் மட்டும் நீ சம்பாதிச்சினா போதும். உன் கண்ணீரை தொடச்சு உன் கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு கட்ட இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன். நான் உனக்கு சத்தியம் செஞ்சது போலவே நிச்சயமாக உன் நிலைமையை உயர்த்தி உன்னை சந்தோஷமாய் சிறப்பாக வாழ வைக்க வந்திருக்கேன்.
நீ போகிற வழியில் இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் அகற்றி நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகிறேன். என் அருளின் மூலமாக நீண்ட நாள் உனக்கு கிடைக்காம இருந்த விஷயங்களும் நடக்காம இருந்த நிகழ்வுகளும் இப்போ நல்லபடியாக நடக்க போகுது. நீ நினச்ச விஷயங்களில் எல்லாம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. உன் மனசை நீ தெளிவாக வச்சுக்கிட்டினா நீ போகிற பாதை உனக்கு தெளிவாக இருக்கும். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடு. உன் கஷ்டத்தை மட்டுமல்ல, உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் உன் கஷ்டத்துக்கு காரணமாக இருப்பவர்களையும் கூட பார்த்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. உன் எதிர்காலம் துன்பத்தில் மூழ்கி விடும்படி நான் விட்டுட மாட்டேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக உன்னுடைய இந்த நிகழ்காலமும் உன்னுடைய எதிர்காலமும் இன்பம் மிகுந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் ஏற்றம் மிகுந்ததாகவும் இருக்க போது உனக்கு மன அமைதியை கொடுத்து இறை பக்தியை அதிகரிக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினச்சதற்கு தடையாக இருந்த எல்லா விஷயங்களும் சரியாகி உன் குடும்பத்தில் சாந்தியும் அமைதியும் வெற்றியும் நிலவி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் அள்ளி கொடுக்க வந்த இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையையும் மாற்ற போகிறேன். உன் தலைவிதி நீ கஷ்டப்படுற, யாரால என்ன பண்ண முடியும்னு உனக்கு ஆறுதல் சொன்னவர்கள் கண் முன்பாகவே உன் விதியை மாற்ற போகிறேன். நிச்சயமா பேரும் புகழும் பெற்று நீ பெருமையோட வாழும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன் என் செல்லமே. மற்றவங்களுக்காக நீ விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும்னு நினைக்கிற. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட உனக்கு மனசு இருக்குது, உனக்கு ஆசை இருக்கும்னு நினைக்காம உன்னை ஒரு உணர்ச்சியற்ற ஜடமாக நினச்சி உன்னை அடிமையாக நடத்த பார்க்குறாங்க. இனிமேலும் நீ விட்டு கொடுத்து அனுசரித்து போய்கிட்டே இருக்காம உனக்கு வேணுங்கிற விஷயங்களை உரிமையாக கேட்டு பெறவும், தப்புன்னு தோன்ற விஷயங்களை வாய் திறந்து சொல்லவும் பழகிக்கோ என் செல்லமே. உன் பலவீனம் என்னன்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டும்தான் அதை சரி செஞ்சு உன்னை வலிமையான ஆளாக மாற்ற முடியும். அதே போல எல்லா மனிதர்களும் இங்கு நிறையும் குறையும் உள்ளவர்கள்தான். உன்னுடைய குறை என்னன்னு நீ கண்டுபிடிக்கும் போது அந்த குறையை சரி செய்ய முயற்சி செய்யும் போதுதான் அது உனக்கு நிறைவான விஷயமாக மாறும். மொத்தத்தில் உன்னுடைய தவறுகளிலிருந்தும் உன்னுடைய குறைகளிலிருந்தும் உன்னுடைய பலவீனங்களிலிருந்தும் நீ பாடம் கற்றுக்கிட்டு அதை மாற்ற முயற்சி செஞ்சினா நீ புத்திசாலித்தனமாக வாழ்க்கையவே ஜெயித்திடுவாய் என் செல்லமே.
நீ வாடி நிற்கும்போது, வருத்தத்தில் நிற்கும்போது உன்னை தேடி வந்து உதவி செஞ்சவங்களை ஒருபோதும் மறக்காதே. அதே போல் நீ தேடி போய் உதவி கேட்டும் உனக்கு உதவ மறுத்தவர்களையும் நீ ஒருபோதும் மறக்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கி நீ இன்பம் பெற்று இன்பமாய் மனமகிழ்வாய் வாழும்படி எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்க போகிறேன். இனிமே நீ முயற்சி செய்வதெல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரப்போகுது. நீயும் மகிழ்ச்சியாக வாழப்போற. நீ எதிர்பார்த்த எல்லா மங்களகரமான நல்ல நிகழ்வுகளையும் நானே உனக்கு நடத்தி தர்றேன். உனக்கு என்ன வேணுங்கிறத நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? உனக்காக நான் எல்லாத்தையும் எவ்வளவோ எடுத்து வச்சிருக்கேன். நீ மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பொறுமையோட இறைபக்தியை எனக்கு கொடுத்தீனா நீ கேட்டதை விட எல்லாவற்றையும் சிறப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். பல சமயங்களில் நீ எல்லார்கிட்டையும் உண்மையை பேச முடியாது. அப்படிப்பட்ட நேரங்களில் நீ அமைதியாக இருந்தாலே போதும். உன் உண்மையான உள்ளத்தையும் நீ மனசில் என்ன நினைக்கிறன்றதையும் இந்த வராகி அம்மா நான் புரிஞ்சுக்குவேன். ஏன்னா நீ பேசாத விஷயங்களை உன் கண்கள் என்கிட்ட பேசும். உன் கண்களின் மூலமாக நீ என்ன யோசிக்கிற, என்ன சொல்ல வர்றங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன். உன்னுடைய வலியும் உன்னுடைய உண்மையும் உன்னுடைய ஆசைகளையும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போது உனக்கு அருள் செய்வதற்காகவே அதிசயத்தை நடத்த வந்திருக்கேன். உன் மனச்சுமையை எல்லாம் மனிதர்களிடம் போய் சொல்லாம, உன் மனபாரத்தை எல்லாம் மனிதர்களிடம் சொல்லாம இந்த வராகியம்மா என்கிட்ட வந்து மனமுருகி சொன்னீனா என் அருளின் மூலமாகவே அனைத்தையும் உனக்கு சரி செஞ்சிருவேன். இனிமே எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியும் உயர்வும் உண்டாகும். சாதாரண நாட்களாக நீ வாழ்ந்த இந்த கஷ்டமான நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி சந்தோஷமான நாட்களாக உனக்கு ராஜயோகம் நிறைஞ்ச வாழ்க்கை அமைய போகுது. நான் இப்போதைக்கு உனக்கு சொல்றது வெறும் ஆறுதல்னு நினைக்காத. ஆறுதல் சொன்னா அது உன்னுடைய மனக்காயத்திற்கு தற்காலிக தீர்வாகத்தான் இருக்கும்னு தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாறுதலை செய்ய வந்திருக்கேன். இந்த மாறுதல் தான் உன் காயத்துக்கும் கஷ்டத்துக்கும் நிரந்தர தீர்வாக இருக்கும். எப்போவுமே யாராவது ஆறுதல் சொல்லுவாங்கன்னு தேடாம நீ எதை மாற்றி செய்யணும்னு மாறுதலை தேடு. நிச்சயமா நீ எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உனக்கு நடந்து உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாய் வெற்றிகரமாய் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. நீ எதை நினச்சும் ஒன்றும் கவலைப்பட வேணாம். எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும். சோதனைகள் வரும்போது இந்த வராகியம்மா ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கிறாங்களோ நினச்சி கவலைப்படாத. நான் உன்னை தேர்வு செஞ்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் சோதனைகளை கொடுப்பேன். அப்படிதான் இப்போது உன்னை சோதனைக்கு உள்ளாக்கி சக்தியையும் பலத்தையும் அதிகப்படுத்தி வெற்றி பெறும் திறமையையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். இனி எல்லாம் நல்லதே நடக்கும்.